பழமையான இந்தியாவின் புகழ்பெற்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர், எல்லா மனிதர்களுக்கும் பக்தியின் எல்லையைக் காட்டும் ஒளிச்சுடர். அவர்தான் kannappa nayanar. ஒரு வேட்டுவன் குடும்பத்தில் பிறந்தவர், காட்டில் வளர்ந்தவர், பயமறிந்தோர் அல்லர், ஆனால் பாசமுள்ளவராய் இருந்தார். ஒருநாள் வேட்டைக்காக கிளம்பிய போது மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கம் அவருக்கு கிடைத்தது. பொதுவாக வழிபாட்டு முறை தெரியாதவர். ஆனால் அவரது இதயம் சொல்லும் முறையில் சிவபெருமானுக்கு இறைச்சி, தண்ணீர் போன்றவற்றை நம்பிக்கையோடு அர்ப்பணிக்கத் தொடங்கினார். அவர் தீபம் ஏற்றவில்லை, மந்திரம் சொன்னதுமில்லை. ஆனாலும் அவர் பக்தி மெய்ப்பொருளாய் இருந்தது. இதற்குள் இருந்த பூசாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இறைச்சி வைத்தாரா? மரபை மதிக்கவில்லை என்றார்கள். ஆனால் இறைவன் பார்த்தார் உண்மையான பக்தியை. சிவபெருமான் ஒரு நாள் பரிசோதிக்க முடிவெடுத்தார். சிவலிங்கத்தின் ஒரு கண் இரத்தம் சிந்த ஆரம்பித்தது. கண்ணப்பன் தயங்கவில்லை. தன் கணை எடுத்துக்கொண்டு சிவலிங்கத்தில் வைத்து பிளீடிங் நிறுத்தினார். அதன்பின் மற்ற கண்ணும் இரத்தம் சிந்தத் தொடங்கியது. அவர் என்ன செய்தார்? தனது கால் லிங்கத்தின் மீது வைத்தார், இடத்தை உணர. பின்னர் இரண்டாவது கணையும் எடுத்துக் கொடுக்க தயாரானார். அந்த நொடியில்தான் சிவபெருமான் நேரில் வந்து கண்ணப்பனை தழுவிக்கொண்டார். kannappa, நீயே என் உண்மையான பக்தன். முறைமைகள் இல்லை என்றால் என்ன? உன் இதயம் முழுவதும் எனக்காகத்தான். இப்போது நீ என் பரம பக்தர். இவ்வாறு kannappa nayanar சிவபெருமானின் கைலாசத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார், பக்தியின் சுடர் விளக்காக. இன்று கண்ணப்ப நாயனாரின் கதை நமக்கு சொல்வது, இறைவன் செல்வம், பூ, தீ வேண்டவில்லை. அவர் காதல் மட்டும் தேவை, உண்மை, பயமற்ற காதல்.